Lovely Aari embroidery. இன்றைக்கி நம்ம ஒரு அழகிய பட்டர்ஃப்ளை வண்ணத்து பூச்சி மாதிரி துணியில் எப்படி பண்ணலாம், அதுவும் நெட்டு மாதிரி இருக்கிற கிளாத்தில் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி துணி நைஸான துணியாக எடுத்துக்கிடலாம், நெட்டு மாதிரி எடுத்துக்கிடலாம், எப்படினாலும் எடுத்துக்கிட்டு நீள் வசத்தில் இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. கட் பண்ணி 4 பீஸ் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கிடணும். மடிச்சுக்கிட்டு இப்போ இந்த சைடு லேசாக மடித்து மடித்து சுருக்காக கொண்டு வரணும். கைட்டே மடித்து சுருக்காக கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இப்போ பாருங்கள், கொண்டு வந்தோடனே இந்த மாதிரி அழகாக ஒரு பட்டர்ஃப்ளையோட ரெக்கை மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா மடிப்பாக அழகாக இருக்கும். இதை நம்ம ஒரு இதை வச்சு நூல் வச்சு, இது ஒயிட் கலராக இருக்கனால நம்ம ஒயிட் கலர் நூல் வச்சு தைச்சிடலாம். தைச்சிடணும். இதே மாதிரி மொத்தம் 4 பீஸ் நம்ம தைச்சிட்றோம். 4 பீஸை இதே மாதிரி வெட்டி கட் பண்ண பிறகு மடித்து அதை நூல் வச்சு நல்லா சுற்றுங்க. சுற்றிட்டு அப்புறம் முடிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான். இது நார்மலாக நம்ம ஒரு துணியில் ஒரு முடிச்சு போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது. சுற்றிட்டு முடிச்சு போட்டுறணும். போட்டுட்டு இதே மாதிரி 4 பக்கமும் நம்ம அந்த கிளாத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். அப்போ நம்ம பட்டர்ஃப்ளையோட ரெண்டு பக்கமும் 2 எதழ் கணக்கு வரும். இது அந்த ரெண்டாவது எதழ் தெரியாமல் நம்ம மேலே வச்சு நம்ம இது பண்ணணும். இதுக்கு இடையில நம்ம நடுவில் அந்த கருப்பு கலரில் அதோட பாடி அதை கருப்பு கலர் நூலில் நம்ம தைக்கிறோம். அது எல்லாமே எப்படி தைக்கலாங்கிறத நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஒரு இதில் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அந்த ஓரமாக இருக்க நூலெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஒயிட் கலர் நூல் தான் ஃபுல்லாக ஒட்ட வெட்டி எடுத்துருங்க. அப்போ ஒரு இது கிடச்சிரும். இதே மாதிரி தான் நம்ம 4 பீஸ் செஞ்சு வச்சுருக்கோம். எல்லா பீஸையும் அடுத்தடுத்து வச்சு தைக்கணும். இதுக்கு இடையில அந்த கருப்பு கலர் பாடிக்கு ரெடி பண்ணணும். அதுக்கு கருப்பு கலர் நூல் எடுத்துக்கோங்க.
4 பீஸ் ரெடி ஆயிடுச்சு. அதை சும்மா வச்சு இப்படி பார்த்துக்கணும், 4 இதுக்கு எப்படி வருது. அதில் கொஞ்சம் சின்னது பெருசு அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தபடி நீங்கள் கொஞ்சம் மாற்றி பழையபடியும் போட்டுக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு பிறகு கருப்பு கலர் நூலில் நடுவில் வச்சு அதை வந்து தச்சுட்டு நீளமாக சுற்றியிருக்கேன். சுற்றி எடுத்து ஒரு 7-8 சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி உருண்டு எடுத்து இப்படி வச்சுக்கிடணும். இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் அதில் இதை ஒட்டிட்டு ஸ்டிச் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இல்லை அந்த வெள்ளை பீஸு கருப்பு நூல்லே தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் போட்டேன். முதல்ல அந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கடுத்து அதுக்கு தகுந்தபடி பிறகு வெள்ளை துணியை வந்து ஜாயின் பண்ணி வச்சு தைக்கணும். இது தைக்க தைக்க அந்த பாடி ஷேப் வந்து இதில் நல்லா கிடைக்கும்.
இந்த மாதிரி அடுத்து ஒரு இதழ் மட்டும், ஒரு ரெக்கையை மட்டும் சைடில் இருக்கிற மாதிரி வச்சு தைச்சிருக்கோம். இதுக்கு பிறகு நம்ம அதை வந்து அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம செட் பண்ணி வச்சு தைக்கணும். தச்சு முடித்த பிறகு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த மாதிரி நாலு இதை ரெண்டு ரெண்டாக இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சுட்டிங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளையோட ஷேப் கிடைக்கும். கருப்பு நூலில் வந்து நீங்கள் முன்னாடி மட்டும் அது அந்த நுகர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கிற இது குழாய்க்கு வந்து ஒரு தனியாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு தெரியும். ஃப்ரெஞ்ச் நாட்டை போட்டுக்கணும். பின்னாடி பாடி மாதிரி இருக்கிறது இந்த அளவு தான் வரும். இது எல்லாமே கருப்பு நூல் வச்சு அந்த இதெல்லாம் தைக்கணும். இதை ஜாயின் பண்ணிவிட்டு வந்து கீழே இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்து நம்ம அதை வந்து மேல் பகுதி உடம்பு வர்ற மாதிரி நம்ம தச்சு வச்சு தைச்சிடணும். இப்போ அழகாக இருக்கிற ஒரு துணியில் பண்ண பட்டர்ஃப்ளை நம்ம படிச்சுக்கிட்டோம். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமும் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் டைமே எடுக்காது. இதை வந்து நம்ம ஒரே இதழாகவும் இந்த மாதிரியும் போடலாம். இன்னொரு மெத்தடு இருக்குது. அது வந்து இப்போ 2 2 4 போட்டோம் இல்லையா, அதை போடாமல் 2 மட்டும் இருக்கிற மாதிரி வச்சு போடலாம். எங்கள் சேனலை.